சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் 25. திருவினையோ தீவினையோ. வெள்ளி முளைத்து வெகுநேரம் ஆகிவிட்டிருந்தது. பயணத்துக்கான ஏற்பாடுகள் வெகு துரிதமாக நடைபெற்ற வண்ணம் இருந்தன. அரண்மனை வாயிலில் 8 புரவிகள் பூட்டிய சிவிகை ரதம் ஆயத்தமானது. உடன் புறப்படவிருந்த ஏனைய வீரர்களும் புரவிகளுடன் ஆயத்தமாயினர். முடிவாக நெல்லூர் அரசன் கண்டகோபாலனும் பத்மினியும் அரண்மனை வாயிலை விட்டு கீழே இறங்கினர். அவர்களை வழிகூட்டி அனுப்ப சோழர் ராஜேந்திரரும் அவருடைய பட்டத்து அரசியும் அருகே வந்து நின்றனர். அவர்களை சுற்றிலும் ஏனைய அரசியல் முக்கிய அலுவலர்கள் நின்றிருந்தனர். நான்கைந்து தீப்பந்தங்கள் செவ்வொளி பரப்பிக் கொண்டிருந்தன. அது சரியான வைகறை நேரமாதலால் அவற்றின் ஒளி போதுமான அளவுக்கு ஆட்சி செலுத்த முடியாமல் தவியாய் தவித்து அலைமோதியது. ஒளிக்கு மட்டும் இந்த நிலை என்று எண்ணிவிட முடியாது. அதன் படர்வில் பதுமைகளாக நின்று பிரிவு உபச்சார துன்ப லயத்தில் ஆழ்ந்திருந்த சோழருக்கும் நெல்லூரானுக்கும் இதே நிலைதான். அவர்களுடைய ஆட்சியே இப்போது அவலத்தின் மடியில் தலை வைத்து தூங்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறதே. புறப்படும் முன்னம் சோழர் பல புத்திமதிகளை சொன்னார். அத்தனையும் கேட்ட கண்டகோபாலன், தாங்கள் எனக்கு இவ்வளவு தூரம் சொல்ல வேண்டுமா அரசே? படைகளை எப்படி நடத்த வேண்டும், எவ்வாறு வெற்றியடைய வேண்டும் என்பதை நான் நன்றாகவே அறிவேன். பாண்டியன் இம்முறை பதை பதைக்க புறமுதுகு காட்டி திரும்பத்தான் போகிறான். அதையும் தாங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். நான் தனிமையாக தங்களிடம் ஆலோசித்ததை நிறைவேற்றி வைப்பீர்கள் என்று நம்புகிறேன். பாண்டியன் தோல்வி கண்டு திரும்புகிறான் என்ற செய்தி எட்டியதும் மீதமிருக்கும் நம்முடைய படைகளை கொண்டு எதிர்க்கச் செய்ய தவறிவிடாதீர்கள். பாண்டிய பூண்டே இந்த படையெடுப்புடன் அற்று போய்விடும் என்பது உறுதி சோழ அரசே. இது ஆணித்தரமான உறுதி. கண்டகோபாலன் இவ்வாறு கடைசியாக கூறிவிட்டு சிவிகை ரதத்தில் ஏறி அமர்ந்தான். அவனுக்கு பின்னே பத்மினி அனைவரையும் வணங்கி விடைபெற்ற வண்ணம் ரதத்தில் ஏறி அமர்ந்தாள். அப்படி அவள் அமரும்போது ஏனோ காரணமில்லாமல் கண்களில் இரு சொட்டு நீர் திவலைகள் அரும்பின. அவற்றை யாரும் அந்த மங்கிய இருட்டில் கண்டுகொள்ள முடியவில்லை. பத்மினியும் மெல்ல தன்னுடைய சிறு விரலால் அதை துடைத்து விட்டு கொண்டாள். ஏன் அவளுக்கு இந்த நிலை? எதற்காக அவள் இரு சொட்டு கண்ணீரை சிந்த வேண்டும்? மதுரையிலிருந்து புறப்பட்ட போதும் கூட அவள் இவ்வாறு கண்ணீர் திவலைகளை சிந்தவில்லையே. பிறகு ஏன் இப்போது? அது பத்மினிக்கே தெரியவில்லை. என்னவோ ஒரு இனம் தெரியாத பீதி அவள் உள்ளத்தை சப்பாத்தி முல்லை போல தலை தூக்கி குத்தியது. அதனால் அரும்பிய நீர்த்திவலைகள்தாம் அவளுடைய கண்களில் அரும்பியவை. இந்த பயங்கரமான பெரும் போர் எந்த உருவில் அமைய போகின்றதோ என்ற கேள்வி மட்டும் அப்போதைக்கு அவளுடைய உள்ளத்தில் சிறிதாக எழுந்து பெரிதாக பயமுறுத்தியது. சென்று வா கண்டகோபாலா, மீண்டும் வெற்றி முகத்து வீர புன்னகையுடன் நாம் சந்திக்க ஈசன் அருள் பாலிப்பானாக.
ஆமாம், அந்த சந்திப்பில் பொன் மிளிரும் சோழபூபதி அரங்கநாதர் வெற்றியே அளிப்பார். தில்லைக்கு பொன் வேய்ந்து போர் பயணம் நடத்துகிறான் பாண்டியன். அந்த போரில் வெற்றி காணப்போகும் நாமோ திருவரங்கத்தை பொன்னரங்கமாக்க வெற்றி பயணம் நடத்துவோம். நடத்தியே தீருவோம் கண்டகோபாலா. அப்போது நாங்கள் விடைபெறலாம் அல்லவா? சென்று வாருங்கள். சோழ மாதாவின் ஆசியையும் வேண்டுகிறோம். கண்டகோபாலன் இவ்வாறு கூறி முடித்து சோழேஸ்வரியை நோக்கினான். பட்டத்து அரசியும் பதவிசான மென்னகை புரிந்து, சென்று வெற்றியுடன் திரும்ப ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் கண்டகோபாலா என்று ஆசீர்வதித்தாள். பத்மினி அனைவரையும் மீண்டும் வணங்கினாள். ரதமும் புறப்பட்டது. 2-3 தினங்களுக்குள் பாண்டிய படை சோநாட்டுக்குள் நுழைந்துவிடும் என்று எதிர்பார்த்ததற்கு மாறாக ஒரு வாரம் பிடித்தது. அன்று சரியான ஞாயிற்றுக்கிழமை. ஆம், சூரியன் உச்சத்திலிருந்தான். நடுப்பகல் நேரம். சுந்தரபாண்டியர்க்கும் அப்போது கணிதப்படி சூரியன் உச்சம்தான். பாண்டியருடைய படை வருகையை கேள்விப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்து மக்கள் ஒரு விதத்தில் பதைப்பதைப்பும் மறுவிதத்தில் பார்க்க வேண்டும் என்று துடிப்பும் கொண்டனர். படைகள் சோழ நாட்டை தாக்குவதற்கு அல்ல என்ற உண்மையை மட்டும் அவர்கள் ஒருவாறு அறிந்திருந்தனர். அப்படி அறிய செய்தவரும் சோநாட்டு அரசர் ராஜேந்திரர்தான். ஏனென்றால் மக்கள் வீணில் குழம்பிவிடக் கூடாதல்லவா? சோழ அரசரும் அருமை மக்களுமாக பாண்டியர் சுந்தரத்தேவரை வரவேற்றனர். வரவேற்பும் எதிர்பாராத வகையில் அமர்க்களமாகவே இருந்தது. ஆங்காங்கு தோரண வாயில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. சந்திக்கு சந்தி அமைதி மண்டபம் அமைத்து வாழ்த்துரையும் வழங்க புலவர்களை அமைத்திருந்தார் மகா மேதையான சோழ அமைச்சர் சீனக்கர். இதில் பெரும் பங்கு பொய்யாமொழி புலவரையே சார்ந்திருந்தது. சீனக்கருடைய அருமை நண்பராயிற்றே அவர். சுந்தரபாண்டியர் இவ்வாறான ஒரு வரவேற்பு சோழ நாட்டில் இருக்கும் என்று சொப்பனத்திலும் எதிர்பார்த்தாரில்லை. மக்களும் புலவர்களுமாக இப்படி மருட்சி நிறைந்த ஆனந்தத்துடன் வரவேற்கும் காட்சி பாண்டியருக்கு வியப்பாகவே இருந்தது. அந்த வியப்பில் எழுந்த கேள்விக்கான மறுமொழி கிடைக்கவும் அதிகமான நேரம் பிடிக்கவில்லை. எல்லாமே மருட்சியால் வந்த வினை. அது திருவினையோ தீவினையோ யார் அறிவார்? சுந்தரபாண்டியர் மெல்ல தமக்குள் இவ்வாறு முனகிக் கொண்டார். நெஞ்சில் சுமையுள்ளவனுக்குத்தானே நாவில் தடுமாற்றம். மனதில் வஞ்சம் சூழ்ந்தவனுக்கும் இப்படியான முகச்சுளிவு அமைந்திருக்கும். ஆனால் இந்த வரவேற்பை என்ன என்பது? எல்லாம் அரசியல் நெஞ்சின் சுமை, வஞ்சக சுழல். ஒரு வாரம் தங்கித்தான் இதனை அறிய வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், சோழர் உறவு பாண்டியரை பொறுத்தவரை எப்போதுமே உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்றுதான். அது இப்போது மட்டும் பழுதுபட்டு போய்விட முடியுமா? என்ன இருந்தாலும் கண்டகோபாலனுடைய உறவை மறைப்பதற்காக அமைந்த ஏற்பாடுகள்தாம் இவை. இம்மியும் ஐயம் கிடையாது. அடிக்கடி அருகாமையில் வெண்புறவியில் வீற்று வந்த தலைமை தளபதி குமாரகூத்தனை உற்று கவனித்து கொண்டார் சுந்தரபாண்டியர்.
அந்த கவனிப்பின் உட்பொருளை உணர்ந்தவன் போல மெல்ல குறுநகை புரிந்து கொண்டான் குமாரகூத்தன். இந்த நகைக்கூற்றை கண்டும் காணாதவருமாக அம்பாரியில் அமர்ந்திருந்தார் சோழ அரசர் ராஜேந்திரர். அவருடைய மனதில் மட்டும் எண்ணங்கள் புலியாக கரைத்தன, என்ன விதமான வினை நிகழுமோ என்று. பாண்டியரைப் போலவே சோழருக்கும் இந்த படை பயணம் திருவினைக்கோ தீவினைக்கோ என்ற ஐயம் அலைமோதிய நெஞ்சில் அடிக்கடி எழத்தான் செய்தது. உடன் வந்த 1,00,000 படையின் உருவத்தையே குறைத்திருந்தார் பாண்டியர் சுந்தரத்தேவர். அவர் எதிர்பார்த்தது போல போட்ட கணக்குப்படி எல்லாமே நடந்தேறின. சேந்தமங்கலத்திலிருந்து பெற்ற படைகளின் இரு பிரிவுகளை இருவேறு திக்கில் பாண்டியர் அனுப்பி வைத்தார் அல்லவா? அந்த இரு பிரிவில் ஒரு பிரிவு படை மகத நாட்டை அடைந்து வெற்றி கண்டது. வானகோவரையர்கள் வீழ்ச்சி கண்டனர். இதே போல மற்றொரு பிரிவு படை கொங்கு நாட்டை அடைந்து வெற்றி கண்டது. இவற்றுக்கிடையே கர்நாடகத்தான் வீரராமநாதனும் பாண்டியருடைய கட்டளைக்கு பணிந்து களிறுகளை அனுப்பி வைத்தான். இப்படியாக திரண்ட லட்சம் படைகளை மீண்டும் சரி பாதியாக பிரித்து ஒரு பாதியை பாலாற்றங்கரையை நோக்கி அனுப்பி காக்க வைத்தார். காஞ்சிபுரம் இப்போது என்னதான் பாண்டியர் வசமிருந்தாலும் அதன் மூலம் கலகமோ கலக்கமோ ஏற்பட்டுவிடக் கூடாதல்லவா? எனவே பாண்டியர் சோநாட்டுள் நுழைந்த போது 50,000 படை வீரர்களே உடனிருந்தனர். இந்த அளவை கண்ட சோழர் ராஜேந்திரருக்கு முதலில் வியப்பாகவே இருந்தது. பாண்டியர் என்ன நினைத்து இவ்வளவு குறைவாக படைகளை கொண்டு வருகிறார் என்று பெருமிதமும் கொண்டார். அந்த பெருமிதம் இன்னும் இரண்டொரு தினங்களில் பெருமூச்சு விடப் போகிறது என்பதை சோழர் அப்போதைக்கு அறிய மாட்டார் அல்லவா? திருவினையை மனிதன் அறிந்தாலும் தீவினையை அறிய மாட்டான் அல்லவா? அரண்மனையில் விருந்து வைபவங்கள் எல்லாம் ஆனந்தமாக முடிந்தன. அன்றைய சூரியனும் ஆனந்தமாக விடைபெற்று மறுநாள் உதயத்துக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தான். மூன்றாம் நாள் சூரியன் முதுமையடைந்து கொண்டிருந்தான். சோழ நாட்டு போக்குகளை ஒருவாறு கண்ணோட்டமிட்டு கொண்டிருந்த வேளையில் நாகினியின் உதவி பாண்டியருக்கு பெரிதாக பயன்பட்டது. அப்படி பயன்படுவதற்கு தளபதி குமாரகூத்தனும் ஒருவாறு துணை நின்றான். ஆனால் நாகினி எந்த நேரத்தில் நஞ்சை கக்கி விடுவாளோ? இதன் உண்மையை சஞ்சீவிராயனன்றி வேறு யார் அறிவார்? ஆனால் திருவினையின் பயனோ அன்றி தீவினையின் பயனோ? நாகினி மட்டும் சஞ்சீவிராயன் இவ்வாறு தலைமறைவாக அங்கு இருக்கிறான் என்ற உண்மையை கூறினால் இல்லை. அப்படி கூறினால் சஞ்சீவிராயன் எதன் பொருட்டு மறைந்திருக்கிறான் என்ற காரண கேள்வி எழும். பிறகு குமாரகூத்தனுடைய உயிரை காக்க என்ற மறுமொழி எவ்வகையிலேனும் கிடைத்துவிட்டால் ஏதேனும் செயல் திருப்பம் காண நேரிடலாம் அல்லவா? நாகினிதான் ஒரு அரிய சந்தர்ப்ப புத்திசாலியாயிற்றே. என்றாலும் கடைசியில் அவன் பெயரை குறிப்பிட்டாக வேண்டிய நிலை ஏற்பட போகிறது என்பதை அப்போதைக்கு அவளும் எப்படித்தான் அறிவாள்?
அனித்தே விளங்கிய சோழ கங்க ஏரியை கவனித்த வண்ணம் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி கிடந்தான் தளபதி குமாரகூத்தன். தொலைவில் அவனுடைய சிந்தனை தவத்தை கவனித்த வண்ணம் நாகினி ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தாள். அவள் தன்னை பற்றிய சிந்தனையில்தான் தளபதியார் மூழ்கி கிடக்க வேண்டும் என்ற தவறான எண்ணத்தில் செருக்கான பார்வையை செலுத்தி கொண்டிருந்தாள். தன்னுடைய இந்த ஒற்று சேவையை நினைத்து ஒருவேளை உள்ளுக்குள் பாராட்டி கொண்டிருக்கிறாரோ என்னவோ. நாகினிக்குத்தான் எத்தனை தவறான சிந்தனை. உண்மையில் தளபதி குமாரகூத்தன் பத்மினியை பற்றித்தான் சிந்தித்த வண்ணம் இருந்தான். பத்மினியின் பேரில் இப்போதும் அவனுக்கு கொள்ளை ஆசை இருந்தது. அவளுடைய அழகிற்காக ஒரு காலத்தில் அவன் எதையும் செய்ய துணிந்திருந்தான். ஒன்றை தவிர. அந்த ஒன்று பாண்டியருக்கு மட்டும் எப்போதும் துரோகம் செய்யக்கூடாது என்பதுதான். பத்மினி இப்படி துரோகம் செய்துவிட்டு மாற்றானோடு ஓடிவிடுவாள் என்று அவன் கனவில் கூட கருதியது கிடையாது. ஆனால் அது நடந்தே விட்டது. இதற்கு யார் காரணமாக இருக்க முடியும்? கண்டகோபாலனே ஒருவேளை அவளை சிறையெடுத்து கொண்டு போயிருக்கலாம் அல்லவா? மனம் இவ்வாறு தானே அடிக்கடி அறிவுறுத்துகிறது. மெல்லிய கனைப்பு சத்தம் கேட்டு சிந்தனையிலிருந்து விடுபட்ட குமாரகூத்தன் திரும்பி பார்த்தான். நாகினி அழகே உருவான அலங்கார கம்பீரத்துடன் புன்னகை காட்டி ஒயிலாக நின்று கொண்டிருந்தாள். வா நாகினி, நீ வந்ததை நான் கவனிக்கவே இல்லையே. நாகினி சலங்கை ஓசை போல மெல்ல சிரித்து பக்கத்தில் வந்து அமர்ந்தாள். அப்படி அமரும்போது அவளுடைய மனம் இன்று இரண்டில் ஒன்றை தெரிந்து கொண்டே தீர வேண்டும் என்று தீவிரமாக எண்ணியது. அத்துடன் சுற்றுமுற்றும் கவனித்து கொண்டாள். சஞ்சீவி ராயனாவது இந்த இடத்துக்கு வருகிறதாவது? தளபதியாரின் தீவிரமான சிந்தனை எதை பற்றியோ? நாகினி குறும்பொலிக்கும் குரலில்தான் இவ்வாறு கேட்டாள். குமாரகூத்தனுக்கோ என்ன மறுமொழி கூறுவது என்றே புரிபடவில்லை. இருந்தாலும் உண்மையைத்தான் சொல்ல முனைந்தான். எல்லாம் அந்த பத்மினியை பற்றிய சிந்தனை தான் நாகினி என்று. நாகினிக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. அவள் போட்ட கணக்கு இவ்வாறு தவறுதலாக முடிந்துவிட்டதில் ஒரு ஆத்திரமே மேலோங்கியது. தன்னை பற்றிய சிந்தனை இவருக்கு ஏன் எழப்போகிறது? மனதுக்குள் மெல்ல கருவிக்கொண்டே கேட்டால், அந்த ஓடுகாலியை பற்றிய சிந்தனை இன்னுமா உங்களுக்கு ஓயவில்லை அன்பரே என்று. குமாரகூத்தன் இதழ்கடையில் உலகையே வெறுக்கத்தக்க அலட்சிய சிரிப்பு மிதந்து மறைந்தது. நாகினி, உன்னிடம் உண்மையை சொல்வதற்கென்ன? ஒரு காலத்தில், ஒரு காலத்தில் என்ன, இப்போதும் அவள் பேரில் எனக்கு எத்துணை பற்றுதல் இருக்கிறது தெரியுமா? குமாரகூத்தன் தன்னை மறந்த நிலையில் யாரிடம் பேசுகிறோம் என்பதை உணராமல் மேலும் உண்மையையே கூறிக்கொண்டிருந்தான். நாகினியின் மனதில் எரிச்சல் மேலும் மேலும் கொழுந்துவிடத் தொடங்கியது. என்ன துணிவு இந்த தளபதிக்கு, என்னிடமே இப்படி சொல்லுகிறாரே!
அப்படியென்றால் என் மீது தங்களுக்கு பற்றுதலே கிடையாது என்று நினைக்கிறேன். குமாரகூத்தனுக்கு ஒரு கணம் விழிப்பு கண்டது. எனினும் உண்மையையே அப்போதைக்கும் சொன்னான். நாகினி, உன்னை நான் விரும்பினேன் என்பது உண்மை. ஆனால் பத்மினியை நான் காதலித்தேன் என்பது அதைவிட பேருண்மை. சேர நாட்டில் உன்னுடைய தொடர்பு ஏற்பட்டதையும் அதன் பிறகு எனக்காக நீ சோழ நாட்டில் தஞ்சம் புகுந்ததையும் நான் மறந்துவிடவில்லை. இந்த போர் செலவு முடிவுற்றதும் உனக்கு ஒரு ஊரையே பரிசாக தரும்படி மன்னரிடம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஆனால் அதையும் சொல்லிவிடலாம் மகா தளபதியாரே. நாகினியின் குரலில் கனல் வீசியதை குமாரகூத்தன் ஒருவாறு உணர்ந்து கொண்டான். சினப்பதால் ஏற்படுவது இழப்புதான் நாகினி. நீ நினைத்திருப்பதை நான் அறிவேன். அதாவது என்னை மணக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் அல்லவா? இதில் என்ன சந்தேகம்? நாகினியின் சொற்களில் அழுத்தம் தென்பட்டது. அப்போது அவளுடைய இடது கரம் இடுப்பை தடவி பார்த்து கொண்டது. ஆமாம், அங்கே ஒரு குத்தீட்டி மறைந்து கொண்டிருந்தது. பத்மினி அன்று இரவு சொன்ன சொற்கள் நாகினியின் சிந்தையில் கொட்டமடித்தன. அவை வேலை செய்யவும் தொடங்கின. சந்தேகம் உனக்கு இல்லாமல் இருக்கலாம். எனக்கும் பத்மினியை காணும் வரை அந்த சந்தேகம் எழாமல் தான் இருந்தது. அவளுடைய அழகு தொடர்பு ஏற்பட்டது முதல் நான் அவளுக்கு அடிமையாகிவிட்டேன். ஆனால் உங்களுக்கு அவள் அடிமையாகவில்லை இல்லவா? எப்படி சொல்வது? இப்படி சொல்ல உங்களுக்கு வெட்கமாக இல்லை? நாகினி, நீ ஒரு சாதாரண ஒற்றுக்காரி. உன்னை மறந்து பேசுகிறாயா? இல்லை, என்னை உணர்ந்துதான் பேசுகிறேன். இப்படி ஒரு துரோகியை நான் நம்பியது மோசம் என்று உணர்ந்துதான் பேசுகிறேன். ஏனென்றால் நான் பத்மினியைப் போல ஓடுகாலி அல்லவே. நாகினி! குமாரகூத்தன் கோபத்தின் உச்சியில் நின்று குரல் கொடுத்தான். அப்போது கணமும் தாமதியாமல் இடுப்பில் இருந்த குத்தீட்டியை எடுத்து குமாரகூத்தனுடைய மார்பில் செருக ஆவேசமாக எழுந்தாள் நாகினி. மின்வெட்டும் நேரம். எதிர்பாராத வகையில் கூரிய அம்பு ஒன்று வேகமாக பாய்ந்து வந்து நாகினியின் மார்பில் ஊடுருவி துளைத்தது. நாகினி அலறினாள். குமாரகூத்தனோ பதறினான். விதி எண்ணியது போல விளையாடிவிட்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.